தமிழ்நாட்டில் அதிகம் அறியப்படாத ஒரு அற்புதமான மலை சுற்றுலா தலம் தான் இந்த மேகங்கள் தவழும் மேகமலை. மேகமலையோட சிறப்பு என்ன தெரியுமாங்க? இங்க கொட்டி கிடக்கிற இயற்கை அழகை நீங்க ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாம தேயிலை தோட்டங்கள், காபி தோட்டங்கள் நிறைய பார்க்கலாம். கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் ஆஃப் ரோட்ல ஜீப் சவாரி போகலாம். மகாராஜா மெட்டு அப்படின்ற இடத்துல போயிட்டு ஒரு அற்புதமான வியூ பாயிண்டை பார்க்கலாம். அங்கிருந்து கம்பம் பள்ளத்தாக்கை பார்க்கலாம், மேற்கு தொடர்ச்சி மலைகளை பார்க்கலாம், கேரள எல்லைகளை பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் பரவி கிடக்கிற ஐவேஸ் டேமை நம்ம பார்க்கலாம். இதையெல்லாம் விட மேகமலையில நிலவர இதமான கிளைமேட்டை நம்ம என்ஜாய் பண்ணலாம். நமக்கு போகும்போது லக் இருந்தா யானை கூட்டங்களை கூட பார்க்கலாம். இதை எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு கடைசியா வரும்போது மேகமலையோட சுவையான தேநீரை குடிச்சிட்டு வரலாம். இப்படி பல விஷயங்கள் பார்க்கவும் என்ஜாய் பண்றதுக்கும் மேகமலையில நிறைய இருக்குங்க. மிக முக்கியமா இங்க கூட்ட நெரிசல் இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் அதிகம் அறியப்படாத ஒரு மலை பிரதேசம் அப்படின்னா அது மேகமலை தாங்க. இந்த மேகமலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் தான் இருக்கு. கிட்டத்தட்ட இந்த மலையோட உயரம் 6000ல இருந்து 7000 அடி உயரம் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு நேரம் கிடைச்சா வாழ்க்கையில ஒரு முறையாச்சு இந்த மேகமலைக்கு போயிட்டு வாங்க.